விஷயம் இருந்துச்சுன்னா அண்ணன் பதில் சொல்ல வந்திருக்காங்க. Hair transplant பண்ணி இப்போ தான் வந்திருக்காங்க. ஆனால் சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர், எந்த ஊருண்ணா, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
வணக்கம். என் பேர் வந்து ஞானசேகர். நான் வந்து தருமபுரி மாவட்டம்.
ஓகே ஓகேண்ணா. என்ன ஒர்க் பார்க்குறீங்கண்ணா நீங்கள்?
வெல்டிங் ஒர்க் பண்ணுறேங்க சார்.
ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் போகிறீங்களாண்ணா?
ம்.
ஆ போய்ங்க. ஓகே, ஆல்ரெடி ரிசல்ட்ஸ் கொடுத்து ஒரு அண்ணன் கிளம்புறாங்க. ஓகே அண்ணா சொல்லுங்கண்ணா, ஹேர் ஃபால் உங்களுக்கு என்ன ஏஜ்லேருந்து ஹேர் ஃபால் வர ஆரம்பிச்சு அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அதான் ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ அந்த ரேஞ்ச், அந்த காலகட்டத்தில் தான் அதிகமாக ஹேர் ஃபால் ஆனது.
வர ஆரம்பி ம் ஓகேண்ணா. அதான் நீங்கள் ஹேர் ஃபால் இருக்கும்போது வழுக்கத்துல சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிண்டல் பண்ணியிருக்கீங்களா? அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சா?
நிறையா நிறைய கேவலப்படுத்தியிருக்காங்க, கிண்டல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் நான் வந்து பெருசாக அவங்களுக்கு முன்னாடி காமிச்சிக்க மாட்டேன்.
ம்.
ஒரு சில இடத்துல கோவம் வரும். சரி, அவங்க மனசு பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து கம்முனு பொறுமையாக போயிடுவேன்.
ம். ம் ம் ம்.
ஆனால் உள்ள நமக்கு அந்த ஃபீல் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
நான் ஃபீல் பண்ணுவேன், என்னடா இது இப்படி ஆயிடுச்சு இந்த ஏஜில் அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே ஓகே ஓகேண்ணா.
நிறைய.
சரிண்ணா. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை வழக்கத்திலேயே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட அவங்களுக்கு ஒரு பதில் கொடுங்களேன்.
ம்.
இப்படி கிண்டல் நீங்கள் ஒரு வலிச்சிருக்கோம்ல அந்த பதில், இப்படிலாம் யாரும் கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு ஓகே, ஏன்னா இப்போ உங்களுக்கு முடி வளர்ந்துடும்.
ம்.
புதுசாக இதே மாதிரி பால்டு கிட்ட உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தால் அவங்கள கிண்டல் பண்ணாதீங்க, எப்படி உங்கள்கிட்ட கொண்டு போவீங்க அந்த டாக்?
இல்லை, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அவங்கவுங்களுக்கு ஒரு வலி இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழுக்கு தலையே தான் பெரிய வலி. அந்த அது வந்து அவங்களுக்கு இல்லை. அதனால் அந்த வலி அவங்களுக்கு ஃபீல் அவங்களுக்கு இருக்காது. ஆனால் அந்த ஃபீல் எனக்கு தான் இருக்கும்.
ம் ம் ம்.
அப்போ அப்படி இருக்க வழுக்கு தலையாக இருக்கிறவங்கள யாரும் வந்து கிண்டல் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்கள மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறையா பாதிக்கப்படும்.
ம்.
வேண்டாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அதே வழியை நான் உணர்ந்திருக்கேன் நான் அதனால.
உணர்ந்திருக்கேன், நானும் உணர்ந்திருக்கேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த முப்பத்தி ரெண்டு வயசுல வழுக்குதல் ஆரம்பிச்சு இப்போ முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா, எந்த இடத்துல hair transplant இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்னு முடிவு பண்ணி சுகிராவை சூஸ் பண்ணி வந்தீங்கண்ணா?
நான் நிறைய கன்சல்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
நிறைய கன்சல்ட் பண்ணதில் யூடியூப்பில் தான் உங்களை நான் முத முறை பார்த்தேன்.
ஓகேண்ணா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து வேற ஒருத்தரை வச்சு தான் ரிவ்யூ எடுப்பாங்க. ஆனால் நீங்களே வந்து அதில் நான் தான் ஃபஸ்ட்டு உதாரணம் அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்க பார்த்தீங்களா?
ஓகேண்ணா.
அங்கே தான் எனக்கு வந்து முழு நம்பிக்கை வந்துச்சுங்க சார்.
ஆமாம் ஆமாண்ணா. ம் ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் தான் வந்து சரி சுகிரோவுக்கு போகலாம், டவுட் கேட்டேன். அப்பப்போ டவுட் கேட்பேன். என்னுடைய வேலை ஒர்க்கு விஷயமும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டே இருந்தேன்.
ம்.
ரீசனாக சரி டக்குன்னு முடிவெடுத்து வந்தேங்க சார்.
ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, நீங்கள் சுகிராவை வந்து ஸோ யூடியூப்பில் பார்த்துட்டு hair transplant சொல்லி நல்லா கிளம்பி வந்துட்டீங்களா?
ஆமாங்க சார்.
நீங்கள் வந்ததுக்கு ஒர்த்தா இருந்துச்சா? டாக்டர்ஸ் அப்ரோச் கன்சல்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே நல்லா இருந்தது. ரூம்லேருந்து சாப்பிட்ற சாப்பாடு, டாக்டர் வந்து நம்மளை வந்து செக்கப் பண்ணுறது, ஒவ்வொரு முறையும் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்குறது, அந்த மாதிரி வந்து எல்லாமே சூப்பராக இருந்தது சார்.
ம். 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 ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. உங்களோட ஹேர் லைன் மார்க் பண்ணது, இந்த டென்சிட்டி எல்லாம் கொஞ்சம் காமிங்கண்ணா, எப்படி எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கிறது. ஸோ உண்மையிலே அதுங்களா அண்ணன் லைவ் கொடுத்தாலும் அண்ணன் அங்கேயே நிற்கிறாங்க. ஓகேண்ணா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, ஆனால் அந்த ஃப்ரண்ட் லைன் காமிங்கண்ணா. ஸோ உண்மையிலேயே இந்த இப்போ இருக்கிற ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் மெத்தட் நிறைய வந்தாலுமே, ஸோ சுகிரால மட்டும் தான் ஜிக்ஸாக்ல ரொம்பவே டென்சிட்டியாக பண்ணக்கூடிய மெத்தட் பண்ணிட்டு இருக்காங்க, வேறு எங்கேயுமே பண்ணுறது இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்தில் ஹேர் லைன் வரும்போது நேச்சுரலான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இது ரொம்ப அட்வான்ஸாக இப்போ சுகிரால கொண்டு வந்திருக்காங்க அந்த மெத்தடு. ஸோ அது அந்த பெண்லேயே ரொம்ப அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நம்ம சீக்கிரம் ஒரு வீடியோ போடுவோம். நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்களாண்ணா அந்த உங்களோட ஹேர் லைன்லாம் பார்த்து?
சூப்பராக இருக்குது, <clears throat> நல்லா இருக்குது, மன திருப்தியாக இருக்குது.
ஓகேண்ணா. ம்.
சொல்ல வார்த்தை இல்ல. நல்லாருக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஆனால் ஃபர்ஸ்ட் பால்டு ஹேட்டாக இருக்கும்போதும் இப்போ பார்க்கும்போது உங்களோட ஃபோட்டோஸ் பார்க்குறீங்களா, மொபைல்லையோ இல்லை மிரர்லையோ பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அப்போ இல்ல, மிரர்ல பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஆ ப நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும் இல்லைங்களா?
ம்.
அந்த தன்னம்பிக்கை ஃபீல் பண்றேன் இப்ப.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அமௌண்ட் வைஸ் எப்படி இருந்துச்சு அதை பற்றி சொல்லுங்கள்.
அமௌண்ட்டு அமௌண்ட் வந்து எல்லா அ கன்சல்டிங் பண்ணி பார்த்தேன். ஆனா இங்க தான் எனக்கு வந்து பெஸ்ட்டா நான் ஃபீல் பண்ணேன். ம் அதாவது அமௌண்ட்லயும் சரி, அ நம்மள வந்து டேக் ஓவர் பண்றதும் சரி, எல்லாமே சூப்பரா இருந்தது.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஃபுட்டுலாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் தங்குற ரூம்ஸ், அட்மாஸ்பியர் சுகரோட எப்படி இருந்துச்சு சொல்லுங்கண்ணா.
ரூம் வந்து நீட்டா இருந்தது. அதே மாரி வந்து சாப்பாடும் வந்து கரெக்ட்டா அந்த டைமுக்கு வந்து கொண்டு கொண்டு வந்து குடுத்துருவாங்க.
ஓகே
அது சாப்பாடு மத்த எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. வேற ஏதாவது சொல்ல வரீங்களா? புதுசாக வழுக்கத்தலையா இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வழுக்கு தலையா இருக்கிறதுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். நமக்குன்னு கடவுள் எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கனா ஒரு இடத்துல கொண்டு வருவாரு. அது பெஸ்ட்டா ஒரு இடத்துல கொண்டு வருவாரு. அந்த மாரி இது வந்தது தான் நம்ம சுகிரான்னு நான் நெனைக்கிறேன். கண்டிப்பா.
ஓகே ஓகேண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஸோ இந்த வீடியோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லைவ்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Bala hi bro, big fan. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. எனக்கு ஒரு பிக் ஃபேன் இருக்கும்போது சந்திக்கும் போது நைஸ் சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப thanks bro. So உங்களுக்கும் வழுக்கத்தலை பிரச்சனை இருந்துச்சு, hair transplant எங்கே பெஸ்ட்டாக பண்ணணும், hair transplant என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஹேர் டிரான்ஸ் சைடு எஃபெக்ட் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி பண்ண ரிசல்ட்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட செல்லா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ல ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிளினிக் கன்சல்டிங் வாங்க சுகிராக்கு. சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி மூணு இடத்துல இருக்கு. சுகிராவோட மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ண போறாங்க கண்டிப்பாக. ஸோ அதுவும் சீக்கிரம் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். Hi bro, where is your ad போட்டிருக்காங்க. ஐயோ எனக்கு இதுக்கு அர்த்தம் தெரியலையே. எயிட்டீனா ப்ரோ, நான் இங்கே தான் இருக்கேன் ப்ரோ, கோயம்புத்தூரில். பட் அதுக்கு முழு அர்த்தம் தெரியவில்லை. ஸோ ஹேர் ட்ரான்ஸ்பிளான்ட் பற்றி டவுட்ஸ்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஓ திருநெல்வேலியில் இருக்கா ப்ரோ?
Thank you.
திருநெல்வேலி இருக்குது ப்ரோ. சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலியில் மூணு இடத்துல இருக்குது. சூப்பர் ப்ரோ. ரொம்ப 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 நன்றி. Thank you bro, thank you thank you thank you.